சமீபத்தில் வாரணாசியில் ஒரு முக்கியமான தொல்லியல் கண்டுபிடிப்பு. வாரணாசியில் கங்கை கரையில் உள்ள சௌபேபூர் அருகே 9 அல்லது 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த மணற்கல்லால் ஆன ஏகமுகி சிவலிங்கம் ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதை பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியர் ஞானேஷ்வர் சௌபே அவர்கள் கண்டுபிடித்துள்ளார். முன்னாள் இந்திய தொல்லியல் துறை அதாவது ஆர்கியாலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா தலைமை இயக்குநர் டாக்டர் ராகேஷ் திவாரி உட்பட நிபுணர்கள் சில அம்சங்களின் அடிப்படையில் இதன் காலத்தை உறுதிப்படுத்தியுள்ளனர். அவை சிலையின் திரிநேத்திரம் அதாவது மூன்றாவது கண் மற்றும் சிலையின் ஜடா மகுடம் அதாவது சடை கிரீடம் மற்றும் குர்ஜர அல்லது பிரதிகார மன்னர் காலத்துடன் தொடர்புடைய நுட்பமான சிற்ப வேலைப்பாடு. இது பிரதிகார பேரரசு அதாவது பிரதிஹாரா எம்பயர் வட இந்தியாவை ஆட்சி செய்த காலகட்டமாகும். அவர்கள் காசி கண்ணோஜ் மற்றும் கங்கை சமவெளி பரப்பு முழுவதும் முக்கிய சைவம் சார்ந்த கோயில்களை ஆதரித்தனர். இந்த சிவலிங்கம் அப்பகுதியில் ஒரு காலத்தில் புகழ்பெற்ற சிவாலயம் இருந்ததை காட்டுகிறது.